நீங்க கடைக்கு போய் பழங்கள் வாங்கும்போது கவனிச்சிருக்கீங்களா? ஆப்பிள், மாதுளை, ஆரஞ்சுன்னு எல்லா பழங்கள் மேலேயும் ஒரு சின்ன ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டிருக்கும். நாம என்ன நினைப்போம், இது அந்த கம்பெனியோட பிராண்ட் பேரு இல்லனா விலைன்னு நினைச்சு அதை பிடிச்சு தூக்கி போட்டுட்டு பழத்தை சாப்பிடுவோம். ஆனா அந்த சின்ன ஸ்டிக்கர்ல இருக்கிற 4 இல்லனா 5 இலக்க எண்கள் நீங்க சாப்பிடுற அந்த பழம் ஒரு வரமா இல்ல விஷமான சொல்லுதுன்னு உங்களுக்கு தெரியுமா? ஆம் நண்பர்களே, அந்த எண்களுக்கு பின்னாடி ஒரு பெரிய உலகமே இருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். 2. PLU கோட் என்றால் என்ன? இந்த ஸ்டிக்கர்களுக்கு தொழில்நுட்ப ரீதியா PLU code, price lookup code அப்படின்னு பேரு. இதை உலக அளவுல இருக்கிற International Federation for Produce Standards அப்படிங்கிற அமைப்பு தான் நிர்வகிக்கிறாங்க. இந்த எண்கள் எதை சொல்லுதுன்னா, அந்த பழம் எப்படி வளர்க்கப்பட்டது, அதுக்கு என்ன மாதிரியான உரங்கள் போடப்பட்டது, அது ஆரோக்கியமானதா இல்லையான்னு. இதுல 3 ரகசியம் இருக்கு. 3 வகை ரகசிய எண்கள். ரகசியம் 1, எண் 4 அல்லது 3 இல் தொடங்கினால். உங்க பழத்துல இருக்கிற ஸ்டிக்கர்ல 4 இலக்க எண் இருந்து அது 4 அல்லது 3ல ஆரம்பிச்சதுன்னா 4011. அந்த பழம் பாரம்பரிய விவசாய முறையில விளைவிக்கப்பட்டதுன்னு அர்த்தம். அதாவது அந்த பழம் சீக்கிரம் வளர்றதுக்கும் பூச்சிகள் அரிக்காம இருக்கவும் பூச்சிக்கொல்லி மருந்துகள் மற்றும் ரசாயன உரங்கள் அதிகமா பயன்படுத்தப்பட்டிருக்குன்னு அர்த்தம். இதை சாப்பிடுறதுக்கு முன்னாடி நல்லா கழுவணும். ரகசியம் 2, எண் 9ல் தொடங்கினால் the best one. உங்க பழத்துல 5 இலக்க எண் இருந்து அது 9ல ஆரம்பிச்சதுன்னா, உதாரணத்துக்கு 9 4 1011, அதுதான் நீங்க தேட வேண்டிய தங்கம். இது இயற்கை விவசாய முறையில் விளைவிக்கப்பட்டதுன்னு அர்த்தம். இதுல எந்த ஒரு ரசாயனமும் கிடையாது. இது உங்க உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனா இதோட விலை மத்த பழங்களை விட கொஞ்சம் அதிகமா இருக்கும். ரகசியம் 3, எண் 8இல் தொடங்கினால் the dangerous one. ஒருவேளை 5 இலக்க எண் 8இல் ஆரம்பிச்சதுன்னா, உதாரணத்துக்கு 84011, அதை வாங்குறதுக்கு முன்னாடி யோசிங்க. இது மரபணு மாற்றம் செய்யப்பட்ட பழம்னு அர்த்தம். அதாவது ஒரு பழத்தை லேப்ல வச்சு அதோட டிஎன்ஏவை மாத்தி வளர்த்திருப்பாங்க. இது இயற்கைக்கு எதிரானது. இதை தவிர்க்கிறது நல்லது. 4. அந்த ஸ்டிக்கரை சாப்பிடலாமா? நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், தெரியாம அந்த ஸ்டிக்கரை சாப்பிட்டா என்ன ஆகும்னு. பொதுவா இந்த ஸ்டிக்கர்கள் ஃபுட் கிரேட் பேப்பர்ல தான் செய்யப்படுது. அதுல இருக்கிற பசையும் கூட உயிருக்கு ஆபத்தில்லாதது தான். ஆனா அதுக்காக சாப்பிடணும்னு அவசியம் இல்ல. இனிமே கடைக்கு போனா வெறும் பழத்தோட கலரை மட்டும் பார்க்காதீங்க. அந்த ஸ்டிக்கர்ல இருக்கிற எண்களையும் கவனிங்க. முடிஞ்ச வரைக்கும் 9ல ஆரம்பிக்கிற பழங்களை வாங்க முயற்சி பண்ணுங்க. இந்த தகவல் உங்க வீட்ல இருக்கிற பெரியவங்களுக்கும் குழந்தைகளுக்கும் ரொம்ப முக்கியம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆரோக்கியமா இருங்க. நன்றி.